ஓசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி இந்த வீடியோவில் Low budget property சேலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்கள் ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டோட்டலாக ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எயிட் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். இங்கேருந்து நியூ நெல்லூர் என்ஹெச்க்கு ஒரு ஒன் கிலோமீட்டர் வரும். கிராண்ட் சினிமாவுக்கு பேக் சைடு ஒரு த்ரீ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். என்னுடைய டோட்டல் ஏரியா வந்து தேர்ட்டிக்கு forty thousand two hundred square feet இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ ஓசூரில் யாராவது பிலோ டுவெண்ட்டி லேக்ஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை சூஸ் பண்ணுங்கள். இதுக்கு நியர்பையில் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் ஹவுசஸ் எல்லாம் பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டல் ஹவுஸ்க்கு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். டோட்டல் ஏரியா வந்து thousand two hundred square feet. யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.